தென்மராட்சி வேம்பராய் பகுதியிலிருந்து சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் என சந்தேகிக்கப்படும் கற்களை ஏற்றிச் சென்ற டிப்பர் நுணாவில் பகுதியில் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களால் யாழ் பாராளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரனுக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமையவே இந்த டிப்பர் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளது.
පොඩ්ඩක් ඉන්න පොඩ්ඩක් ඉන්න පොඩ්ඩක් ඉන්න. ඔබතුමාට විසඳ ගන්න ඕන පොලිසියෙන් එන්නේ නෑනේ. ඔබතුමා පොඩ්ඩක් පැත්තකට වෙන්න.
හරි, එතකොට සර් මට කියන්න මොකද්ද උනේ කියලා.
இதனை அடுத்து டிப்பர் சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
කිරීම පිණිස නැතහොත් අඩ.
මේ ඉඳලා අරන් එන්න බෑනේ මහත්තයා, රූට් පර්මිට් නෑ.
சாவகச்சேரி மக்களின் வேண்டுகோளுக்கு இன்றைய தினம் இரவு பத்தரை மணியளவில் இந்த வாகனத்தை பின்தொடர்ந்து வந்து சாவகச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் அடியில் நிறுத்தி பரிசோதித்த போது அது யாழ்ப்பாணத்திலிருந்து செல்லும் கனிய கல்லை ஏற்றிக்கொண்டு பொமிஷன் இல்லாமல், ரூட் பெர்மிட் இல்லாமல் திருகோணமலைக்கு சீமெந்து ஃபேக்டரிக்கு கொண்டு செல்வதாக தெரிவித்திருந்தார். அதை நிமித்தம் உடனடியாக சாவகச்சேரி போலீஸ் நாடி அவர்களிடம் இந்த வாகனத்தை இன்றைய தினம் ஒப்படைத்துள்ளேன். அன்றோ திசாநாயக்கா தோழர் அவர்களும் கிளீனிங் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளார். கிளீனிங் ஸ்ரீலங்கா என்பது இந்த பிரதேசத்தை அழகுபடுத்துவது மட்டுமில்லை, எதிர்காலத்துக்கு இந்த கிளீனிங் ஸ்ரீலங்கா என்ற எதிர்கால சந்ததிக்கு இந்த நாட்டை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது.
இது தொடர்பில் நாம் போலீசாரிடம் வினவினோம். இது தடை செய்யப்பட்ட கல்லா இல்லையா என்பது தொடர்பில் பரிசோதிப்பதற்காக புவிச்சரிதவியல் திணைக்களத்தினர் கல்லின் மாதிரியை எடுத்துச் சென்றுள்ளதுடன் இது தொடர்பான இறுதி அறிக்கை ஆய்வுக்கூட பகுப்பாய்வின் பின்னரே கிடைக்கப்பெறும் என தெரிவித்ததாக போலீசார் கூறினர். தற்போது வாகனம் போலீசாரின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளதுடன் புவிச்சரிதவியல் திணைக்கள அறிக்கை கிடைத்ததன் பின்னர் இது தொடர்பில் மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை கிளிநொச்சியில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் பின்னர் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ඔය වැලි ජාවාරම සම්බන්ධයෙන් දැන් මම ඇමති ගරු කතා කරා සංරක්ෂක අමාත්‍යතුමාත් එක්ක භූමික පතල් කැණීම්කාර මේක විධිමත් කරන්න අවශ්‍යයි.
மணல் வியாபாரம் தொடர்பில் சுற்றாடல் அமைச்சரோடு நான் கலந்துரையாடினேன். இந்த செயற்பாட்டை சீர்படுத்த வேண்டும். நிபந்தனைகளை மீறும் சகல அனுமதி பத்திரங்களையும் ரத்து செய்து உண்மையான மணல் தேவையுடையவர்களுக்கு மாத்திரம் அனுமதி பத்திரத்தை வழங்க வேண்டும்.
කොන්දේසි උල්ලංඝනය කරන සියලු වැලි බලපත්‍ර අහෝසි කරලා ඇත්ත සාධාරණ වැලි අවශ්‍යතාවයන් සම්පූර්ණ කරන පිරිසකට මේ බලපත්‍ර දෙන්න අවශ්‍යයි.
அதற்காக எதிர்வரும் காலங்களில் யாழ்ப்பாணத்தில் உள்ள புவிச்சரிதவியல் திணைக்களத்தின் ஊடாக தீர்மானிப்பதற்கும் நாம் நடவடிக்கை எடுப்போம்.
ඒ සඳහා අපි ඉදිරි උන් එකඟත්වය පළ කරා ඒ අනුව කටයුතු කරන්න.